அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை 9 முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு 7338824242.
அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ள Khalistan பயங்கரவாதி ஹாப்பி பசியாவை விரைவில் இந்தியா கொண்டுவர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹாப்பி பசியா என அறியப்படும் ஹர்ப்ரீத் சிங் கடந்த 2024ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலம் சண்டிகரில் நடந்த குண்டுவெடிப்பில் தொடர்புடையவராக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து தேசிய புலனாய்வு முகமை கடந்த ஜனவரியில் பிடிவாரண்ட் பிறப்பித்திருந்தது. ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியின் வீட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல் உட்பட பஞ்சாபில் 14 குண்டுவீச்சு சம்பவங்களில் ஹாப்பி பசியா தேடப்பட்டு வந்தார். 2 பயங்கரவாத அமைப்புகளுடன் அவருக்கு தொடர்பு இருந்தது மட்டுமல்லாது பாகிஸ்தான் உளவுத்துறை அமைப்பு ISIயுடன் நேரடி தொடர்பும் இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் 18 குற்றவாளிகள் தொடர்புகளுக்காக இந்தியா தேடி வந்த ஹாப்பி பசியாவை கடந்த ஏப்ரல் 17ஆம் தேதி அமெரிக்க போலீசார் கைது செய்தனர். தற்போது அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரை விரைவில் நாடு கடத்தி இந்தியா கொண்டுவர பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.